சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களோட வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சொல்லப்போனால் அஷ்டம சனியில கூட அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசி எதுன்னு கேட்டால் அது சிம்ம ராசி தாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, அஷ்டம சனினாவே வந்து பல கண்டங்கள் வரும், அது வரும், இது வரும், ஆஹ் ஊரை விட்டு துரத்திரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னு. கிடையாதுங்க. சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பகவான் போய் அமர்ந்த இடம், இதுக்கெல்லாம் நிறைய விதிவிலக்கு இருக்கு. அதனால சிம்மராசி அன்பர்கள் இப்போ போ கடகத்துல கடகத்துக்கு நீங்க அஷ்டம சனி கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வேற விதமா வாட்டி எடுத்திருக்கும். ஆனா சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து நம்ம அவங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சோம் அப்ப இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு விஷயங்கள் கூட அவங்களுக்கு தடை ஏற்பட்டு அதுல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கும். அவங்களோட தனிப்பட்ட வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கும்போது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமான மனக்குழப்பங்கள், தனிமையை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணமே இல்லாத ஒரு வருத்தம் எல்லாமே இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி தங்களோட இறை வழிபாடு, மந்திரம், அதே மாதிரி ஆன்மீக தேடல், ஆன்மீகத்தில் ஒரு யூடியூப் பார்த்தா கூட ஆன்மீக சம்மந்தமாக பார்க்கறது, அதில் ஒரு விஷயம் எடுத்து எழுதி வச்சு அதை ஒரு பரிகாரமாக பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகி சொல்லப்போனால் அவங்களுடைய எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆகக்கூடியது எல்லாமே இறை வழிபாட்டினால் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி. இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கா, இந்த இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஆரம்பிக்குதா அப்படின்னா இல்லை, எப்போ வந்து கேது பகவான் அவங்களுடைய ராசிக்கு வந்தாங்களோ அப்பவே ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஜூலை மாசத்துக்கு அப்புறம் தான் ஒரு மிக மிஞ்சிய வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வருமான ரீதியாகவும் புதிய புதிய வருமானம் பல கோணங்களில் அவங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்ப நபர்களின் ஒத்துழைப்பு என்பது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு அதிகமாகவே இருக்குங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பேச்சு மென்மையாக மாறும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கடுஞ்சொல், கடும் வார்த்தைகள், மற்றவங்களை கோபப்படுத்தி பார்க்கறது, இந்த கேரக்டர் உள்ள நபர்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுடைய அமைதியான போக்கா மாறிடும். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க மாறுவாங்க. அவங்களுடைய பேச்சுத்தன்மை மாறும், நடவடிக்கை மாறும். குடும்பமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு, சமுதாயம் ஒரு நல்ல சப்போர்ட்டு, நல்ல பொண்ணு நல்ல பையன் அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமையுங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பெருசாக இருக்கும். பெரிய விதமாக, அதாவது ஒரு ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, ஏன் ஒரு பொருள் வாங்குறதுல ஒரு முயற்சி இருந்தாலும் கூட அதை மிகப்பெரிய ஒரு பொருளாக தான் பார்ப்பாங்க. ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா கூட இன்னும் பிரம்மாண்டமா, இன்னும் கொஞ்சம் பெருசா அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அதை பண்ணக்கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைப்பாங்க. சின்ன அளவுல பண்ணி அதுல ஒரு மன விருப்பம் இல்லாம போக மாட்டாங்க. அப்போ ஒரு பெரிய அளவு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும், அதுக்குண்டான முயற்சியும் பண்ணுவாங்க, நிச்சயமா அது நடக்கவும் செய்யும்னு சொல்லலாங்க. என்ன சின்ன சின்ன தடை, அதனால ஒரு கஷ்டம், இதெல்லாம் தாண்டி தான் அவங்களுக்கு அந்த யோகம் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு சில நபர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிலம், வீடு இந்த மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த பத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தங்களோட பேர்ல இருந்துக்கிட்டு அது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, அதுல ஒரு சட்ட சிக்கல் இந்த மாதிரி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஏதாவது ஒரு நிலம் வாங்குறீங்க இல்லை ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா சரியான விதத்துல அந்த டாக்குமெண்ட்டை கையாளுறது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளோட விஷயம், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சுபபோகமா அமையக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா சிறிது விரயம் பண்ணி குழந்தைகளை ஒரு நல்ல வழியா கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. இதை ஒரு பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அது சும்மா இவ்வளோ நாளா ஒரு வறண்ட காடா எதுவுமே பண்ணாம ஒரு பயனளிக்காம இருந் இருக்கிற ஒரு சூழலா இருக்கும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை ஏதாவது பண்ணலாமே, ஒரு விவசாய பூமியா மாத்தலாமே, அங்க ஏதாவது ஒரு பசுமையான ஒரு இதா மாத்தலாமே, இல்ல ஒரு கோவில் இருக்கு அப்படின்னா நம்ம கோயில் ஒரு பூர்வீக கோயில், குலதெய்வ கோயில் ஏன் இந்த மாதிரி பழுதடைஞ்சிருக்கு, அதை ஏதாவது ஒரு பெயிண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெருசா மாத்தி எல்லாரும் சேர்ந்து பண்ணலாமே. அதாவது கூட்டாளிகள் சேர்ந்து ஒரு புது விஷயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா குழந்தைகளுக்கு விரயம் அப்படிங்கிறது வந்து சுப விரயமாக தான் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. அவங்களுக்கு ஏதாவது கல்வி சார்ந்த விஷயமோ இல்லை நகை, அதாவது தங்கம் எடுத்து வைக்கிறதோ வைரம் எடுத்து வைக்கிறதோ இல்லை அவங்க பேரில் பணம் ஏதாவது டெபாசிட் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு சுப விரயம் அப்படிங்கிற ஒரு நிலை தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உடல் நிலையில அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நிச்சயமா இருக்கும். தலை சுத்தல், அந்த லைட்டா கொஞ்சம் கண் பார்வை இதாகிறது, கண் சார்ந்த பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை, அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா, சின்ன தொந்தரவு வந்தாலும் கூட நீங்க கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் சரியா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டுட்டு போறது ரொம்ப நல்லது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏழரை சனிலையும் சரி, ஏன்னா ஆஹ் ஏழரை சனிலையும் சரி, அஷ்டம சனிலையும் சரி, அர்த்த அஷ்டம சனி, சனி பகவான்னால ஒரு பிரச்சனை, ஏன் உங்களுக்கு சனி தசா, சனி புத்தி, சனி அந்தரம் எது போயிட்டு இருந்தாலும் சரி, சனி பகவானால ஒரு தாக்கம் ஏற்படுது அப்படின்னாவே உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு பரிகாரங்க. அப்ப ஏதாவது ஒரு டெய்லி அன்றாடம் நீங்க ஒரு உடற்பயிற்சி எடுத்து உங்க உடம்புக்கு எது செட் ஆகுதோ, நான் என்னங்கிற கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம், எது உங்களுக்கு பிடிக்குதோ எளிமையா வருதோ அந்த ஒரு உடற்பயிற்சி மட்டும் எடுத்து பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா கடன், உங்கள் பேரில் கடன் அடையக்கூடிய அம் அமைய அமைப்பு இருக்குது. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த கடனை நிச்சயம் கட்டக்கூடிய அமைப்பும் இருக்குது. இப்போ சொல்ல போனால், இப்போ நீங்கள் ஒரு புதிய விஷயம் ஒன்று உருவாக்குறீங்க அப்படின்னா, உங்கள் பேரில் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களோட பணமே அதில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வேற யாராவது கிட்ட கூட வாங்கி, ஏன் ஒரு ஒரு நகை வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு செயின் வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் யாராவது க்ளோஸாக இருக்கிற இல்லை ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க கிட்ட வாங்கி அப்புறம் உங்களோட அமௌண்ட்டும் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி பண்ணும்போது அந்த பொருள் ஒரு சேமிப்பாக இருக்கும், விரயம் ஆகாமல் சேமிப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாத பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் திடீர் திருமணமாக அமையும். நம்ம வந்து பிளானே இருக்காது, டக்குன்னு ஒரு வாரத்தில் ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிவாகி ஒரே மாதத்துக்குள்ள டக்குன்னு மேரேஜ் முடிவு பண்ணி மேரேஜ் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு ஏழில் ராகு அப்படிங்கும்போது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மறைமுகமாக, அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் அப்போ தான் பேசி முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த திருமணம் கூட கொஞ்சம் பிரம்மாண்டமாக போகாமல் கொஞ்சம் ஒரு சிம்பிளாக பண்ண, சரி எல்லாம் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை இவ்வளோ இது பண்ணிட்டோம், ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப செலவு பண்ணிட்டு இது பண்ண வேண்டாம், சரியான ஜோடி கிடச்சி அமைஞ்சிருச்சு, அதனால சிம்பிளாக பண்ணிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வருவீங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டுல ஏழுல ராகு அப்படிங்கும்போது இந்த நேரத்துல சொல்ல போனா அவங்க சிம்மராசி அன்பர்களுக்கு எதையும் எளிமைப்படுத்தி கொண்டுட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரச்சனைகளுக்கு கூட பார்த்துக்கிட்டீங்க, அவங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, மழை போல வந்தது அப்படியே பனி போல விலகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பிரச்சனைகளை கூட அவங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. தொழில் சார்ந்த பிரச்சனையாகட்டும், அவங்களோட வேலையில இருக்கிற பிரச்சனையாகட்டும், ஃபேமிலியில பிரிஞ்சு போயிருவோம் அப்படிங்கிற ஒரு சூழலை கூட நிறைய நபர்கள் கடந்து வந்திருப்பாங்க. முக்கியமாக ஃபினான்ஷியலாக ரொம்ப சிம்மராசி அன்பர்கள் வந்து ஆஹ் பிரச்சனைக்குள்ளாகி இருப்பாங்க. ஆனால் அதெல்லாமே வந்து எளிமையாக கடந்து போயிருப்பாங்க. ஆனால் நடக்கிறது இந்த நான் முதலே சொன்னேன் இல்லையா, இந்த அஷ்டம சனியில கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட் இதுதாங்க. எளிமையாக கடந்து அந்த பிரச்சனையை கொஞ்சம் அப்படியே ஃபேஸ் பண்ணி கடந்து போயிருப்பாங்க. அதுல ரொம்ப ஒரு மிகப்பெரிய கண்டம் அப்படின்னுலாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு கடந்து போயிருப்பாங்க. அப்ப இதுல திருமணம் கூட அப்படிதான், எந்த அளவுக்கு சிம்பிளா பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நண்பர்கள் மத்தியில கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சில விஷயங்கள் பண்ண தூண்டுவாங்க, அதில் மட்டும் கவனமா இருங்க. சின்ன சின்ன பசங்க பொண்ணு கூட தேவையில்லாத விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிறது, மொபைல் விஷயங்களுக்கு, அடுத்தது இந்த தப்பான சில விஷயங்களுக்கு, இந்த ட்ரிங்க்ஸு, நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு காலம். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு பேரண்ட்ஸோட கொஞ்சம் சப்போர்ட்டு பார்த்துக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் கூட க்ளோஸாக இருக்கிற நபர்களோட எல்லா விஷயம் நீங்கள் தெரிஞ்சு ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் அட்டாச்சாக கொண்டு போங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு நட்புக்குள்ளே வருவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே உல்லாசமாக போகிறது, ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது சில நபர்களின் சீக்ரெட் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதில் கவனமாக இருக்கணும். அப்படி தாண்டி கவனம் இல்லாமல் சும்மா ஜென்ரலாக நீங்கள் பழகுற மாதிரி பழகுனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயமே உங்களுக்கு அவமானம். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சனி பகவானுடைய தாக்கம், ராகுவுடைய விஷயம், இது எல்லாமே கலந்து அங்கே அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போய் ஒரு விஷயத்த நம்ம நாடுறோம், அதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அப்போ அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் நிச்சயமாக வாங்கி தான் ஆகணும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா சில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மறைமுக விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்லலாங்க. இப்போது பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு ஜாப் பார்க்குறீங்க, ஒரு ஆன்லைன் ஜாப் பார்க்குறீங்க, இல்லை ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, ஆன்லைன்லேயே சில ஒரு நபர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கிறீங்க, ஏதாவது வேலைக்கு ஏதாவது வந்து ஒரு கம்பெனியோட ஒரு ஆர்டர் எடுத்து ஏதாவது ஒன்று இது பண்ணி விட்றீங்க, சேல்ஸு டிபார்ட்மெண்ட்டில் அதை ஆன்லைன்லேயே அப்படி அப்படியே மாற்றி விட்றீங்க. சில நபர்களெல்லாம் அந்த மாதிரி ஆன்லைனில் சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அது உங்களுக்கு சக்ஸஸாக தான் முடியுங்க. மறைமுக வருமானம் மிக சூப்பராக இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா தந்தையால் மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும். அதே சமயம் தந்தையால் மன உளைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிற ஒன்று தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கனால ஏற்படக்கூடிய நன்மையை உங்களால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் அது நன்மையான விஷயம்தான், ஆனால் உங்களால் ஏற்றுக்க முடியாது. அப்போ அது மன உளைச்சலுக்கு ஆளாகும், அது கருத்து வேறுபாடாக முடியும், அவ்வளோதான். ஆனால் இப்போ நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம். அப்போ இதில் என்ன இருக்குது? தந்தை சொல்லக்கூடிய விஷயம், தந்தை காட்டுற வழி, அவங்க சொல்கிற மெத்தட்ஸு, இப்போ ஒரு தொழிலுக்கே ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதன்படி கொண்டுட்டு போகிறது, அது எல்லாமே மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமாக உங்களோட லைஃப்பில் மாறும். அப்போ அதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ நம்ம இந்த மெசேஜ் கேட்ட உடனே அப்போ அதுக்கு உங்களோட மனசு தயாராகணும், அவ்வளோதான். அதே மாதிரி தொழில் சார்ந்தும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசியல் சார்ந்த நபர்களுக்கு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அரசு வேலைக்காக யாரெல்லாம் வந்து போராடிட்டு இருக்கிறீங்களோ, அதுக்குண்டான ஒரு எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கட்டுமான துறையில் இருக்க அந்த பொருட்களுடைய விலையெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். அவங்களுடைய பணியும் சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். மருத்துவம் சார்ந்த இதில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டம், நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு, நல்ல புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு ஒரு தனிப்பட்ட கிளினிக் வைக்கிறவங்க, அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு முக்கியமாக மருத்துவ தொழில் மிக ஒரு சிறப்பான நிலையில வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் குறிப்பிட்டு அறுவை சிகிச்சை அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, வருமானம் எல்லாமே அதிர்ஷ்டகரமாக இருக்கும்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலம். ஆனால் அந்த லாபத்தில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஆடம்பர செலவு. சில நேரங்களில் ஆடம்பர செலவுகள் உங்களை மனதை தூண்டும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட் முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த உல்லாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த விஷயத்தினால இந்த ஆடம்பர செலவுகளை வந்து மனசு தூண்டும் அப்படியே. அதாவது நான் என்னங்கிறேன்னா, கம்மி கம்மியாக ஒரு சேல்ரி வாங்குறவங்கலேருந்து பெருசாக சம்பாதிக்கிற வரைக்கும் அந்தந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி அந்த ஆடம்பர செலவு பெருகிட்டு இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் முட்டுக்கட்டை போடலை அப்படின்னா நீங்கள் சம்பாரித்து சம்பாரித்து ஆடம்பர செலவு தான் பண்ண முடியும். திடீர்னு ஒரு வாரத்தில் ஒரு நாலு பொருள் அஞ்சு பொருள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, வெளியில் போனால் நம்ம நினச்ச பிளானை ஒரு பத்தாயிரத்துக்கு பிளான் பண்ணி போகிறோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரமா மாறுறது, இது எல்லாமே வந்து நிச்சயமாக உங்களால தான் இருக்கும், உங்களோட மனசுனால தான் இருக்கும். அப்போ அதில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயம்னு எடுத்துக்கிட்டா அது வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக, திருமணம் சம்மந்தமாக சுப விரயமாக தான் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு ஒரு மருத்துவ விரயம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நல்ல ஒரு விஷயத்துக்காக விரயம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பொருளாக உங்களுக்கு ஒரு சேமிப்பாக தான் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. நான் சொன்னதில் இந்த ஆடம்பர செலவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி நான் சொன்னது சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி செலவு பண்ணும்போது தான் அது பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்கும். ஆனால் அந்த மாதிரி சுப செலவு பெரிய செலவே பண்ணுனா கூட அது ஒரு பொக்கிஷமாக தான் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாங்க. சுப விரயம் கூட எனக்கு தெரிஞ்சு சிம்மராசி அன்பர்கள் அதிகமாக பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மெசேஜ் பார்த்துட்டீங்க, திருமணத்துக்கு கூட உங்களோட பிளான் படி இல்லாமல் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டாக தான் திருமணத்தை கூட முடிப்பீங்க. அந்த மாதிரி கொண்டுட்டு போகிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையுமே சிம்மராசி அன்பர்களுக்கு முதல்ல சொன்னதே தான், அஷ்டம சனியிலும் அதிர்ஷ்டத்தை பொக்கிஷமாக பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் தான். அதையும் மீறி சிம்மராசிக்கு வந்து சில தடைகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்குண்டான வழிபாடுகள் என்னன்னு அப்படின்னு பார்க்கலாம். மகம் நட்சத்திர நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகம் நட்சத்திர நபர்கள் கீழ்பெரும்பள்ளத்தில் இருக்கின்ற நாகநாத சுவாமி வழிபாடு எடுத்துக்கோங்க. பூரம் நட்சத்திர நபர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கின்ற ஆண்டாளம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. அடுத்தது உத்திரம் நட்சத்திர நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய ஓரையில் அதிகாலையில் ஆறு டு ஏழு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரு தீபம் ஏற்றலாம், பத்து தீபம் ஏற்றலாம். ஏற்றி விட்டு இந்த வழிபாடுகள் எல்லாமே உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணுங்க. அதனால தான் மொத்தமாக ராசிக்குன்னு நம்ம வந்து வழிபாடு சொல்லாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்றோம். அந்தந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்தந்த தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் எந்த செயல்பாட்டுக்கு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் வைக்கிறீங்களோ அத்துணையும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். நன்றி, வணக்கம்.